மலேசியாவிலேருந்து ஃபிளைட்டை பிடிச்சி இந்தோனேஷியாவில் இருக்க bali தீவுக்கு நம்ம வந்தாச்சு. அடுத்து வரப்போற இருபத்தஞ்சு நாட்கள் இந்த bali தீவு மட்டும் கிடையாது, பக்கத்துல இருக்க நிறைய தீவுக்கும் நம்ம போக போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ இந்த bali தீவை நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அதுக்கு நான் ஒரு ஸ்கூட்டரை ஹையர் பண்ண போறேன். ஒரு பட்ஜெட் டிராவலரா நீங்க bali க்குள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ற முதல் விஷயம் பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன், அதாவது பஸ், ட்ரெயின் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா இது ஒரு சின்ன தீவு தான். சவுத் bali ல இருந்து நார்த் bali வரைக்கும் போனோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் அவ்வளவுதான். எல்லாருமே கால் டாக்ஸி இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பட்ஜெட் டிராவலரா நம்ம கால் டாக்ஸி யூஸ் பண்ண போனா கண்டிப்பா நம்மளுக்கு செலவு எங்கேயோ போயிடும். அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டரை ஹையர் பண்ண போறோம். அதுவும் எவ்வளவுக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம புக் பண்ண போறோம். ப்ரீவியஸ் வீடியோலயே பார்த்திருப்பீங்க, நிறைய ஸ்கூட்டர்ஸ், பைக் இதெல்லாம் எவ்வளவு வாடகைன்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம தங்கியிருக்க இந்த ஹெச் ஹோஸ்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோஸ்டல்ல தங்கியிருக்கேன் இல்லையா, இந்த ஹோஸ்டல்லையே உங்களுக்கு ஸ்கூட்டர்ஸ் ரெண்ட்டுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அவங்க கிட்ட நான் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸ் நிறைய ஸ்கூட்டர்ஸ் வந்து செக்ஷனா பிரிச்சு வச்சிருக்காங்க. Hundred C C, one fifty C C அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஏ கேட்டகரி, அதாவது இருக்கிறதுலே சீப்பு பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா சொன்னாங்க ஒரு நாளைக்கு. ஷாக் ஆகாதீங்க, அது இந்தோனேஷியன் மணில. நம்ம ஊர் காசுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினஞ்சு ரூபா வரும் ஒரு நாளைக்கு. ஸோ அந்த ஸ்கூட்டரை புக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சீப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் புக் பண்ண போறேன். இந்த முன்னூத்தி பதினஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா ஒரு நல்ல டீல் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இங்க பெட்ரோல் விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இந்தோனேஷியாவில் பெட்ரோல் விலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா
கைஸ், இங்கேயே பார்க்கலாம் நீங்கள். பெட்ரோ மேக்ஸ் டர்போ பதினாலாயிரம் ரூபா, பெட்ரோ மேக்ஸ் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பெட்ரோல் லைட்டு பத்தாயிரம். ஸோ நம்ம பெட்ரோல் லைட்டு தான் போட போகிறோம்.
பாருங்கள், எம்டியில் இருக்குது. ஃபுல் டேங்க் அடிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பெட்ரோல் லைட் அடிக்க போகிறோம். Full tank petrol light how much? One litre ten thousand thirty thousand. Thank you so much. இப்போ பாருங்கள், மூணு லிட்ரு பெட்ரோலு முப்பதாயிரரூவா. முப்பதாயிரரூவானா ஷாக் ஆகிடாதீங்க, நான் உங்களுக்கு இப்போ கால்குலேட் பண்ணி காட்டுறேன். ஸோ பெட்ரோல் லைட்டுன்னா சாதா பெட்ரோலு, இதை போட்டிருக்கு பாருங்கள். பெட்ரோ மேக்ஸ் டர்போ பதினாலாயிரம், பெட்ரோ மேக்ஸ் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பெட்ரோல் லைட்டு பத்தாயிரத்தி பத்தாயிரம் ரூபா. நான் இதை அப்படியே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முப்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டோம். முப்பதாயிரம் ரூபானா நூற்றி அறுபத்தி மூணு ரூபா. மூணு லிட்ரு பெட்ரோலு நூற்றி அறுபத்தி நாலுன்னு வச்சுப்போம். நூற்றி அறுபத்தி நாலு டிவைடட் பை த்ரீ ஐம்பத்தி நாலு ரூபா, ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஒரு லிட்ரு பெட்ரோலு.
இங்க பெட்ரோல் விலையும் ரொம்ப கம்மி, நம்ம ஊர் மாதிரி கிடையாது, இங்க ரொம்பவே சீப்பு. ஸோ தோராயமா ஒரு ஐநூறு ரூபா நம்ம கையில இருந்தா ஒரு நாள் பூரா இந்த bali யை சுத்தி பார்க்கலாம். கிட்டத்தட்ட மூணு லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபா நம்ம ஊர் காசுக்கு கிடைச்சிரும். அது இந்த இந்தோனேஷியன் மணில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு முப்பதாயிரம் ரூபா வரும். இதுலயும் இன்னும் சீப்பா பண்றதுக்கு என்னன்னா, ஒரு வாரத்துக்கு நான் இந்த ஹோஸ்டல்ல இந்த ஸ்கூட்டரை நான் வாடகைக்கு எடுத்தேன்னா
வாரத்துக்கு எடுத்தால் கம்மியாகும், மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி கம்மியாகும். நான் ஒரு வாரத்துக்கு எடுக்கலான்னு பார்க்குறேன். லோ பட்ஜெட்டில் இருந்தால் ரொம்ப சீப்பாக முடிஞ்சிடும். லைக் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா.
அதாவது இந்தோனேஷியன் மணியில் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா கிட்ட வரும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா தான் வரும். ஸோ இது வந்து பயங்கர சீப்பாக இருக்கும். இது ஒரு பயங்கரமான டீலாகவும் இருக்கும். பக்காவான ப்ராஃபிட்டாக இருக்கும் நம்மளுக்கு. பைக் டாக்ஸியோ கார் டாக்ஸியோ இங்கே புக் பண்ண போனீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால இந்த ஸ்கூட்டரை நம்ம இந்த ஒரு வாரத்துக்கு ரெண்ட் எடுக்கிறது தான் இருக்கிறதுலே பாலியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு சீப்பஸ்ட் வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நான் சொல்லுவேன். இதுக்கு கம்மியாக உங்களுக்கு சீப்பாக வேற scooter எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நானும் இங்கே ஒரு நாள் பூரா இங்கே சுற்றி பார்த்துட்டேன், எங்கேயுமே இதோட சீப்பாக யாருமே கொடுக்கல. ஸோ அதனால தான் இந்த ஸ்கூட்டரை நம்ம ஹோட்டல்லே புக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து இப்போ புக் பண்ண போகிறேன்.
D, okay. Not any other smaller one?
Small one?
Yeah, you have, you don't have A, B, C, you don't have?
I don't have. Just D.
Don't have. Only D is available.
A B C கிடையாது, டி மட்டும்தான் இருக்கு நம்ம கிட்ட. அந்த scooter வாடகை ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில இருக்க scooter அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி வேற என்ன பண்றது, எனக்கு எப்படியாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். சார் இந்த scooter சர்வீஸ் பாத்தீங்கன்னா எங்களோட டைஅப்ல தான் ஒரு கம்பெனி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்க டைரக்டா அந்த கடையில போய் செக் பண்ணீங்கன்னா மேபி உங்களுக்கு இந்த ஏ கேட்டகரி scooter கிடைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த இடம் எங்க அப்படின்னு கேட்கும்போது ஜஸ்ட் நூறு மீட்டர் தான் தள்ளி இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க மேப்லயும் கரெக்டா காமிச்சாங்க, ஏதோ இந்த வழியா போங்க, இந்த வழியா போனீங்கன்னா அந்த கடை அங்கதான் இருக்கு, நீங்க ஜஸ்ட் நடந்தே போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ரைட், அங்க போயிட்டு நம்ம ஸ்கூட்டரை செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். ஒரு வழியா கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம்
Middle of the yes, before Yes, yeah.
Before K F C, right? At the end of the street, before K F C. Okay. Okay, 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 okay.
In straight.
Thank you. Thank you so much. இந்த ரோட்டில் தான் இருக்குன்னாங்க, போய் பார்ப்போம். லோ பட்ஜெட் கிடச்சாதான் பெரிய வித்தியாசம் இல்லை, பட் நம்ம ஒரு வாரத்துக்கு எடுக்கும்போது பெரிய வித்தியாசம் இருக்கும். ஸோ scooter கிடச்சாதான் நம்மளுக்கு வந்து எப்படியும் ட்ராவல் பண்ண முடியும் இங்கே. ஏன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லை. அண்ட் அதே மாதிரி bali ஃபுல்லாக கவர் பண்ணோன்னா வேறு வழியே கிடையாது.
அந்த scooter கடையை கண்டுபிடிச்சாச்சு.
I want uh, scooter. Do you have this A, B or C?
Yeah, we do.
You have A.
We have A. We have A.
A.
We have
Where is it? This one? This one.
yeah. Uh, the black one.
Black one is A. Oh, okay. This is one ten c c and this is one twenty-five c c. That's the difference, right?
Yeah, yeah, the different.
Okay. This is the one. It's in good condition? Okay. Uh, Because I want it for a week. Oh. You have to suggest me if it's good or not.
அங்கே கேட்கும்போது நம்மளோட லக்கு அந்த scooter அவைலபிளாக இருக்குது. அதாவது ஏ கேட்டகிரியான ஒரு வாரத்துக்கே ரெண்டாயிரம் ரூபா தான் வாடகை அப்படின்ற அந்த scooter அவைலபிளாக இருந்தது. அவர்கிட்ட கன்ஃபார்மும் பண்ணிக்கிட்டேன், இந்த scooter நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு வாரம் நான் சுத்த போகிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவரும் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிட்டாரு. செக் பண்ணிட்டு தான் எனக்கு கொடுத்தாரு. அடுத்து வரப்போகிற ஒரு வாரத்துக்கு இந்த வண்டி தான் நம்மளை எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போக போகுது. ஸோ இதோட டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டாக இப்போ சொல்லிடுறேன். அண்ட் அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணன்றதும் சொல்லிடுறேன். என்கிட்ட இன்டர்நேஷனல் லைசன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் என்னோட இந்தியன் லைசன்ஸே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் நான் காமிச்சேன், அதை வந்துட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டாங்க. என்னோட ஆதார் கார்டு ஆல்ரெடி நம்ம ஹோஸ்டல்லே வந்து நான் சப்மிட் பண்ணியிருக்கேன், அவங்க கிட்ட தான் இருக்கு. நான் மோஸ்ட்டாக பாஸ்போர்ட் எங்கேயுமே கொடுக்கறதுக்கோ யார்கிட்டயும் வச்சுக்கிறதுக்கோ நான் கொடுக்க மாட்டேன். சேஃபாக என்கிட்டயே தான் நான் வச்சுப்பேன். நம்ம ஹோஸ்டலில் வந்து டெபாசிட் அமௌண்ட்டு எதுவுமே கேட்கல. வெறும் இந்த மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா வரும். அதை மட்டும் கொடுத்துட்டு இப்போ நான் வண்டியை ஹையர் பண்ணிட்டேன். இவ்வளோதான் டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் scooter ஓட்ட நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும். ஏன்னா இங்கே இருக்க மெயின் ரோடு இதெல்லாமே நல்லா இருக்கும். பட் சில இடத்துக்கோ டெஸ்டினேஷனுக்கோ நீங்கள் போகும்போது சில இடங்கள் வந்து ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்த நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா கொஞ்சம் சேஃபாக பொறுமையாக ஓட்டிக்கலாம். வேற ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இங்கே முக்கால்வாசி இருக்கிறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸாக தான் இருப்பாங்க, டூரிஸ்ட்டுங்களாக தான் இருப்பாங்க. பொறுமையாக நிதானமாக நீங்கள் ஓட்டுனீங்கன்னா சேஃபாக நீங்கள் இங்கே இருக்க எல்லா இடத்தையுமே இந்த சீப்பாக இந்த பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். அண்ட் அந்த ஸ்கூட்டரை நான் எடுத்துட்டு வெளியே வந்து நிறுத்தின உடனே, சார் உங்களையும் ஸ்கூட்டரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் நான் ஒரு சேஃப்டிக்காக அந்த ஸ்கூட்டரை சுற்றி ஃபுல்லாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஸோ எதுக்கும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கலாம்.
பாலியை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா இந்த scooter இருந்தால் போதும். நீங்கள் எந்த இடத்துக்குமே நீங்கள் டிரைவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு scooter ஓட்ட தெரிஞ்சிருந்தா மட்டும்தான். அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேராக வந்தீங்கன்னா இந்த scooter செலவு அப்படியே ரெண்டாக ஸ்பிளிட் ஆகிடும், ரெண்டாவே பிரிஞ்சிரும். ஸோ உங்களுக்கு இன்னும் சீப்பர் ஆகிடும். நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பயங்கர சீப்பாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம தாய்லாந்தை சுற்றி பார்த்தோம், மலேசியாவை சுற்றி பார்த்தோம், லங்காவி தீவு எல்லா இடத்துலையுமே நம்ம சுற்றி பார்த்தோம். லங்காவி தீவில் கூட நம்ம ஒரு ஸ்கூட்டரை ஹையர் பண்ணோம். ஆனால் இந்த அளவுக்கு சீப்பாக நம்மளுக்கு கிடைக்கல. இருக்கிறதுலே சீப்பஸ்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பாலியா தான் இருக்க போகுது. எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, பாலியை சுத்தி பார்க்கணும்னா பயங்கரமா செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை நம்ம மாத்தி காட்டுறோம். ஸ்கூட்டரை எடுத்தாச்சு நம்ம. அண்ட் நீங்க bali போயிருக்கீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லுங்க. ஒரு இடம் விடாம எல்லா இடத்தையுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஸ்டே டியூன் கைஸ். இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட சஜஷன்ஸை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்க போகுது கைஸ் பாலியை பத்தி. ஸோ ஸ்டே டியூன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாமா? Until then it's bye from Kannan.